படுத்துற பாடு. ஹலோ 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 ஊர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்க எல்லாருமே நல்லா இருந்தாதான் நாங்க எல்லாருமே நல்லா இருக்க முடியும். உங்க எல்லாருக்குமே வணக்கம். மைசூர்காரனே, ஐயோ பாவம் தனியா உட்காந்துருக்காரு. நான் வரவா கூட துணைக்கு? அப்புறம் நைஸ் வச்சாதான் காலையில வரைக்கும் ஓட்டலாம்.
நாளைக்கு நாடகம் இருக்கு, பாத்துக்க, போகணும் அந்த ஊருக்கு.
ஆமா இல்ல அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்க நாலு பேருக்கும் வணக்கம். அண்ணே நல்லா இருக்கீங்களா?
சொல்லுப்பா தங்கச்சி, நீ எப்படி இருக்க?
அண்ணே அண்ணே விருதங்கர் மச்சான் வணக்கம் மச்சான். என்ன என்ன பாரு குழி விடிறது மாடனுக்காரே, என்னம்மா வாயில ஏதோ சும்மா பேச மாட்டீங்களா? ஆளை மண்டையும் பாருங்க, வாயில புண்ணு. அப்படியா? அப்பா வணக்கம். பதமலை போடப்படுமா தாக்கல் விளையாடுங்க ஆரம்பிச்சோமா மத்தாலே போமான்னு இருக்கணும் தம்பியலா. அப்படி ஏண்டா பாரு, இந்த பொழந்துருவேன் பாத்துக்க, பொழந்துட்டு படுத்துக்கிறது எந்திரா.
ஏம்மா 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 தங்கச்சி, இப்ப என்ன சொன்ன?
நாலு பேரும் சேர்ந்து வேற படுத்திருக்கிய, பொழந்துகிட்டு படுத்திருக்காங்கன்னு சொன்னேன்.
நீ என்னமோ சொன்னியா அதுக்கு உணர்ந்துருவியா நீ?
என்ன சொன்னேன்? அப்படி சொல்லலனே, அடிச்சு போடுவேன்றத அப்படி சொன்னேன்.
சொல்றாங்க.
படுக்கவே கூடாது சரியா? அப்படியே உட்காந்துருக்கணும் சரியா? வந்தமா போடமா போட்டமா இருக்கணும். ஆரம்பிச்சு மத்தல பத்திரம் வச்சுக்கப்பா பொண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கப்பா பொண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொக்கத்துக்கு பட்ட புள்ள செவ்வரளி மட்டும் பத்த புள்ள சின்ன புள்ள வாலிபத்து பெண்ணு புள்ள வச்சுக்கவா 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 பொண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள.
ஆ எப்ப சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல,
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும்,
என்ன வழி வேணும் அள்ளி தருவேன், என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன்,
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும்.
என்ன வழி வேணும் அள்ளி தருவேன்.
பொம்பளைங்க கேட்டா நான் தட்டினதை இல்ல, வேண்டியதை நீ கேளையா. பொட்டு வச்சதால என் தொட்டுக்கிட்டதால நானே வித திருநாளே மேலோகம் பூலோகம் ஒன்னாக பார்ப்போமா மாப்பிள்ளை நான் பூஞ்சோடி நான் ஆச்சு வச்சுக்கவா
பொம்பளைங்க கேட்டா திருநாளம்மா. வச்சுக்கவா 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 கவா கவா கவா
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே சத்தியமா நெஞ்சு. ரொம்ப இழிவா இருக்கு, ஒரே அடியால ஓடுறியே. வேற மாதிரி போடுவோமா? அப்படியா?
புதுவை ஹரிஸ்ரீ மலர் மாலையும் கைத்தறிகளையும் அணிவிக்கின்றோம்.
ஒரு போத்திர மோதிரம் மூஞ்சிக்கிட்ட போட்டு வராங்க. எனக்கு என் ஹைட்டுக்கு இருக்கியா? எனக்கு மலர் மாலை பொன்னாடை போட்டு பயன்படுத்தி ஊர் மக்கள் அவருக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். இந்த மாதிரி பண்ணுவது சிறப்பிடுவது தாக்கல் வேற மாதிரி மாத்தி போடுவோமா? ஏ ஆத்தா ஆத்தோரமா வரையா, ஏ ஆத்தா ஆத்தோரமா வரையா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, பக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கலாம் மாப்பிள்ளை. ஏய் ஆத்தா ஆத்தோரமா
வாரியா
நான் பார்த்தா பார்க்காமலே
நீ பார்க்காமலே நீ போறியா.
ஆவாரம் பூவாக இல்லாம இல்லாம அணைக்க துடிச்சிருக்கு,
ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிருக்கு.
ஆவாரம் பூவாக இல்லாம இல்லாம அணைக்க துடிச்சிருக்கு, மச்சானம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்சு தனிச்சிருக்கு, தவிச்ச முகம் போட்டு என் மனசு பதறுது, சிவந்த வாய் போட்டு என் மனசு அவள வாக்கில சிரிக்குது, அழகை பார்த்ததுமே மனசே பதறுது. ஏய் ஆத்தா
ஏ அத்தா ஆத்தோரமா நீ வாரியா.
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால,
எங்க
ஒரு முன்னால நீ வாயா பின்னால நாயக்கர் தோட்டத்துக்கு ஏசாதை கண்ணால என் மாடி ஆத்தாடி.
வாடுற வாட்டத்துக்கு
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால.
ரெண்டிலதான் உன்னத்தோட வரவா கண்ணே ரெண்டையுமே நானும் தோட வரவா.
நீ எல்லாம் ஒரு அண்ணன், வெளியே போய் அண்ணேன்னு சொல்லாத.
ஏன் என்ன
அண்ணங்கார எந்த அண்ணன் ரெண்டுல ஒன்னத்தோட வரோன்னு கேட்பானு.
ஏன் தப்பா எடுத்துக்கிறீங்க?
நீங்க எதை கேட்டீங்க?
எதை சொல்ற நீ?
நீங்க எதை சொன்னீங்க? நீங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, நான் சொன்னேனா?
கண்ணையும்
கண்ணையா? கண்ணை தொட்டுட்டேன்னா அப்படித்தான் இருக்கும். நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால. உனக்கு இருக்கிற திமிரு, நீ பாட்டு சளிப்பாவுல பாக்குற ஒரு மாதிரி என்னை ஏதோ லூசு மாதிரில பாத்து அப்படின்னே பண்ணிக்கிறீங்க. என்னடா ஐயோ ரொம்ப இல்ல பண்றாங்க.
எதிர்பார்க்கறாங்க ஒண்ணுகிட்ட.
இல்ல அவன் ரொம்ப சளிப்பா பாத்துக்கிட்டு இருக்கான். என்னமோ கொஞ்சம் என்ன அப்படின்னே பண்ணிக்கிட்டு இருக்கான். குள்ள புறம் வரும் ஒண்ணு. எனக்கு தெரிஞ்சு போச்சு, அவங்களுக்கு இது மாதிரி ஆடினாதான் பிடிக்கும். இது மாதிரி நான் ரெண்டு ஸ்டெப்பு போட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவேன். பரவாயில்லையா?
இதே அவுத்து போட்டா தான் முடியுமா?
ஐயோ வாயை மூடிக்கங்க, வாயில வந்து விழுந்துற போது.
இருந்தா எதா இருந்தா தானே போறது.
பாசிங்க பாசி.
என்ன இல்லாதவனை பண்ணிக்கிட்டு இருக்க?
மடிச்சு கொடு மாமா. ஐயப்பா பல்ல மாதிரி போகுதுப்பா. ஆமாங்க, வர வேண்டிய கூட்டுட்டு மத்தல பத்திரமா. லலா லலா லலா. நீ படுத்துல பாடு. உரசுக்கும் சீமானே, உரசுக்கும் சீமானே வா, கழுத்து மூட்டை இந்த கழுந்த நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுதும் நினைப்பு வந்தது சுகம் அல்லது கலை கிளறுதே. ஓஹோ ஓஹோ.